எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்தில் அவர் மரணமடைந்தது. அவருக்கு 2 பிள்ளைகள், அவருடைய மனைவி இன்றைக்கு என்ன நிலைமையில் இருக்கிறார்கள்? அதைவிட நீங்கள் பொக்குள் கொடி என்று சொல்லாமலே எம்மை அழித்துவிட்டு நீங்கள் இந்த பிரதேசத்தில் வந்து வாழ்வது மேலாக இருக்கும் என்றுதான் எமது மீனவர்கள் சார். ஒரு வலை அவற்றை மடி விழுந்து எங்களோட வலை போயிருந்தால் 4 லட்சம் இந்த மாவட்டத்தில். இந்த 4 லட்சத்தால் எமது அடுத்த வாழ்வாதாரம் கொண்டு போக இல்லாமல் இருக்கு. எமது வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்காக கடற்பாக கடற்படையினர் சென்றபோது அங்கு சில இக்கட்டான இடக்கூறுகள் முரண்பட்டு அங்கு ஒரு கடற்படை வீரர் உண்மையாகவே அங்கு மரணமாயிருக்கிறார். அதுக்கு எமது மீனவர் மக்கள் சார்பிலும் முல்லைத்தீவு சங்கங்கள் சார்பிலையும் அனுதாபம் ஒன்றை நாங்கள் உண்மையாக தெரிவிக்கிறோம். ஏனென்று கேட்டால் உண்மையாகவே எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்காக அந்த இந்திய நிலுவைப் படகை தடுப்பதற்கு அந்த கடல் பிரதேசத்திற்கு, யாழ் மாவட்ட கடல் பிரதேசத்திற்கு சென்றிருக்கிறார். ஆகவே இப்படியான ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது எங்களோட வாழ்வாதாரம் அளிக்கப்படுகிறது. ஆகவே இந்தியா இழுவப்படகுகள் அத்துமீறி பல முறை நாங்கள் கதைத்தும் எமது மாவட்டத்தில் எமது வளத்தை அளிக்கிறதுக்கு அங்கிருந்து வருகிறார்கள். அதிலும் கருத்தாக காரைக்குடி, நாகப்பட்டினம் இந்த பிரதேசங்கள் தமிழ்நாடு உண்மையாகவே தங்களோட வளங்களை அழித்து எமது பிரதேசத்தில் அதிகமான படகுகளை விட்டு எமது வளத்தை அளிக்கிறது நாங்கள் ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு விடயம். அதைவிட இன்றைக்கு அந்த கடற்படை வீரன் எங்களின் வருங்கால சந்தைகள் வாழ்வதற்காக அந்த பிரதேசத்தில் இந்த படகுகளை கைது செய்து எமது வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்காக சென்ற போது எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்தில் அவர் மரணமடைந்தது. அவருக்கு 2 பிள்ளைகள், அவருடைய மனைவி இன்றைக்கு என்ன நிலைமையில் இருக்கிறார்கள்? எமது வாழ்வாதாரத்தை மேற்கொள்ளும் அதிகாரிகள் இப்படி இழக்கும் போது எமது மாவட்டத்தில் சில அழிவுகள் ஏற்படுறதுக்கு ஒரு சாத்தியக்கூறு இருக்கு. ஆகவே இதை கருத்தில் கொண்டு இந்தியா தமிழ்நாட்டு எம்பிமாருக்கு நாங்கள் சொல்றது என்னன்னு கேட்டால், நீங்கள் பொக்குள் கொடி என்று சொல்லி எமது ஒட்டுமொத்தத்தை அளிக்கிறீர்கள். அதைவிட நீங்கள் பொக்குள் கொடி என்று சொல்லாமலே எம்மை அழித்துவிட்டு நீங்கள் இந்த பிரதேசத்தில் வந்து வாழ்வது மேலாக இருக்கும் என்றுதான் எமது மீனவர்கள் சார். நாங்கள் உடனடியாக நிறுத்தோம் என்று இந்தியா யாழ் மாவட்ட தூதுவர் சொன்னார். ஆனால் இதுவரைக்கும் எதுவும் நடக்கவில்லை. மகஜர் கொடுக்கிறோம், ஆனால் இது நடக்கவில்லை. கொழும்பில் போய் சென்று கதைத்தோம், நடக்கவில்லை. ஆகவே இதுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னென்னு கேட்டால், இப்படியான இழப்புகள் வராமல் இப்படியான ஒரு வீரர்களை நாங்கள் இழக்கிறது எமது மாவட்டத்துக்கு ஒரு இழப்பை சந்திக்கிறதாகவும் இலங்கையில் இப்படியான அதிகாரிகளை நாங்கள் தேடி எடுப்பதும் சரியான ஒரு கஷ்டத்தை துன்படுத்துகிறது. ஆகவே தரமான ஒரு கடற்படையினை நாங்கள் இழந்ததை எமது மீனவர் மக்கள் எல்லாரும் நாங்கள் உண்மையாகவே கவலையாக தெரிவிக்கிறோம். நாங்கள் இலங்கை ஜனாதிபதி அவர் கௌரவ ஜனாதிபதி அவர்களையும் எமது கௌரவ கடத்தொழில் அமைச்சரையும் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டால், இதுக்குரிய உடனடியாக நல்ல ஒரு தீர்வை பெற்று இந்த இரண்டு நாடுகளும் மீனவர்கள் மத்தியில் நாங்கள் ஒரு கதைத்து பேசுவதற்கு உடனடியாக ஒழுங்கு செய்து எமது மாவட்டத்திலேயா அல்ல இலங்கையிலேயா அல்ல இந்தியாவுக்காக சென்று இந்த எமது தமிழ் எம்பிமாரை அந்த மீனவர்களையும் சந்தித்து அங்கத்திய ஜனாதிபதியையும் சந்தித்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு பெறுறதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அல்ல என்று சொன்னால் இன்னும் அழிவுகளை நாங்கள் நிறைய சந்திக்க வேண்டிய நிபந்தனைக்கு உள்ளப்படுகிறோம். இதுவரைக்கும் என் பிரதேசத்தில் மாத்தளன் பகுதியில் வந்திருக்கிறார்கள். அவர்கள் கூடிய பாகம் பாரது எங்களுக்கிடம் 9ஆம் மாதம் 10ஆம் மாதம் இந்த இறால் இனத்தை அழிக்கிறதுக்காக அந்த கடல் அடிக்கும் நேரத்தில் இப்பிரதேசத்தில் வந்து எமது இறால் வளத்தை அழித்து அள்ளி கொண்டு போகிறார்கள். அது கூட நாங்கள் கடற்படை இறக்காத நேரத்திலும் எங்களோட படகுகள் இறக்காத நேரத்திலும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இரவில். ஆகவே இத்தொழில்களும் அழிக்கப்படுகிறது. உண்மையாகவே இன்று நாங்கள் ஒரு வலை அவற்றை மடியிலிருந்து எங்களோட வலை போயிருந்தால் 4 லட்சம் இந்த மாவட்டத்தில். இந்த 4 லட்சத்தால் எமது அடுத்த வாழ்வாதாரம் கொண்டு போகலாம் இருக்கு. அதை விட நீங்கள் கேட்டது மாதிரி இலங்கை சட்டவிரோதமான தொழில் உண்மையாகவே அதிகரிக்கின்ற போது இது சம்பந்தமாக நாங்கள் பலமுறை எல்லாருக்கும் அதிகப்படுத்தியிருக்கிறோம். இது கவனத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதை விட மாவட்ட டிசிடி மீட்டிங்கிலே நாங்கள் இதை தெரியப்படுத்தியிருக்கிறோம். அதை விட நாங்கள் கௌரவ நீதிமன்றத்திலும் நாங்கள் ஒரு வழக்கு தாக்குதல் செய்திருக்கிறோம். எமக்கு நியாயம் தர வேணும் என்று எல்லாரிடமும் நாங்கள் சென்று எங்களுக்கு இதுவரைக்கும் 10 வருஷமாக எந்த தீர்வுகளும் இல்லை. பல ஆர்ப்பாட்டங்கள், பல உண்ணாவிரதங்கள் மத்தியிலும் எங்களுக்கு எந்த தீர்வுகளும் கிடைக்கவில்லை. ஆகவே அதையும் நாங்கள் நீதிமன்றம் ஊடாக எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கணும். எங்களோட மீனவ மக்களுக்கு இந்த இந்தியன் இழுவப்படகு அளிக்கிற மாதிரி உண்மையாகவே எங்களோட கடல் வளத்தை இந்திய இலங்கை சட்டவிரோதமான தொழில்களும் அளிக்கப்படுகிறது. அதையும் கவனத்தில் எடுத்து கௌரவ கடத்தொழில் அமைச்சர் ஜனாதிபதியும் அதுக்குரிய அதிகாரிகளுடன் கதைத்து எங்களுக்கு இந்த மீனவ மக்களின் பிற்கால வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்கு நல்ல ஒரு முடிவெடுத்து தரணும் என நான் கேட்டுக்கொள்கிறேன்.